Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எலுமிச்சை ரசம் தான். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 3 சின்ன வெங்காயம், 5-6 பூண்டு பல், ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கிறேன். அதையும் நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரசத்துக்கு நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் தக்காளி ஆட் பண்ணி செஞ்சுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணியே விடாமல் கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி, அந்த மிளகு, ஜீரகம் எல்லாம் அரைப்பட்டு வந்துருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம எலுமிச்சை ரசத்துக்கு ரெடி பண்ணலாம். ஒரே ஒரு எலுமிச்சை பழம் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா உருண்டை பழமாக கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கிட்டேன். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் 1 ஸ்பூன் கடுகு போட்டு, கடுகு வெடித்ததும் ஒரு 2 வத்தலை நல்லா கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு விட்டுடலாம். தாளிப்பு நல்லா கொஞ்சம் முருகி வரட்டும். சின்ன வெங்காயம் ஒரு 3 மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தாளிப்பு முருகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். தாளிப்பு நல்லா முருகி வந்த பிறகு காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் இந்த தேங்காய் எண்ணெயிலேயே ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். ரசம் நல்லா மணமாகவும் இருக்கும். இந்த எலுமிச்சை ரசம் பித்தத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஜீரண சக்தியையும் அதிகரிக்கக்கூடியது. இப்போ இது கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எலுமிச்சை ரசம் எப்பவும் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கிற மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஜலதோஷத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை கொஞ்சம் சிம்லே வச்சு ரசம் ரொம்ப நேரமும் கொதிக்க வேண்டாம். நம்ம கொதிக்க வைக்கும் போது தெரியும், சுற்றி வர கொஞ்சம் அப்படி நொர பொங்கிட்டு வந்த மாதிரி இருக்கும். மல்லி இலையும் கொஞ்சம் ஆட் பண்ணி விட்டுட்டுனா போதும். அந்த மாதிரி நொர தள்ளி வரும்போதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் லெமனே உள்ளே ஆட் பண்ணணும். இல்லைன்னா ரசம் வந்து கசந்துரும். எலுமிச்சை ரசத்தை திரும்ப திரும்ப சூடு பண்ணாலும் கசப்பு தன்மையாக ஆயிரும். இப்போ ரசம் நல்லா மணமணன்னு இருக்குது. இதை நம்ம வெள்ளை சாதத்தோட அப்பளம் வச்சு சாப்பிட்டாலே போதும், சூப்பராக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான எலுமிச்சை ரசம் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.